அனைவருக்கும் வணக்கம். இந்த தீக்க காரணங்க இருக்கானுங்களே, ஒப்பேரச்சி அழுகுறானுங்க. அதில் வந்து இந்த வீரமணி, ராமகிருஷ்ணன், மணி, இவனுக்கு பிறந்த ஒருத்தவரானு இப்போ இந்த மூணு பேர் நாலு பேர் பிறந்த ஒரு பையன் இருக்கிறான், ஆதர்ம மனோஜ்னு சொல்லிட்டு. அந்த நாய் என்ன செய்யுது, சாட்டையை பற்றி பேசுது. தம்பி சாட்டையை வந்து போட்டு புழக்க பொல பொலன்னு புழக்கிறான் ஆள், தாங்க முடியல. டேய் ஏன்டா அந்த வீடியோ பார்க்குறீங்க, திமுக மனுஷனாடா, நீங்களாம் வந்து நல்லா அப்பனுக்கு பிறந்தவங்கடா. டேய் திமுக தான் ஒட்டின்னு நீங்கள், திமுக எல்லாம் உங்களுக்கு சோறே இல்லை ஃபஸ்ட்டு. என்ன திமுக பேச முடியாது ஃபஸ்ட்டு. அவனுங்க கேட்குற உங்களுக்கு சூடு சொரண இருக்குதா, அது இருக்குதா, இது இருக்குதான்னு கேட்குறீங்க. சாட்டை காலில் விழான்னு ஆயிரம் முறை சொல்கிறேன் நாங்கள். நீங்கள் சாட்டை காலில் விழுந்துன்னு வச்சுக்கேன், ராமசாமி கொட்டவே மாட்டான் அந்த ஆள். ராமசாமி எந்த வழி போனால் கொட்டுவான். சுற்றின்னு இந்த கக்கு சோறு நடந்து போனால் கூட ராமசாமி கொடுத்தால ஒரு கொட்டு, டக்குன்னு ஒரு கொட்டு கொட்டுவோம். ஏன்னா ராமசாமி பண்ணிக்கிட்டு அவ்வளோ மோசம் பண்ணிக்கிறான் ராமசாமி. அதனால ராமசாமி கொட்டின்னு தான் இருப்பானாங்க. இது சாட்டை மட்டும் கொட்ட மாட்டா போல, சாட்டையோட தம்பிங்களும் கொட்டுவானுங்க. நீங்கள் அலர்த்து நிறுத்திங்கடா, எதுக்கு வந்து ஒப்பேர வச்சு அழுவுறீங்க? இந்த நாய் என்ன செய்யுது, ஐயோ நீங்கள் வந்து யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, உதவியே பண்ண மாட்டீங்க, என்னை தனியாக விட்டுட்டீங்க. ஏண்டா அஞ்சு அப்பனுக்கு பிறந்தவனுக்கு உன்னை யாரா தனியாக விட்டது? ராமசாமி ஃபஸ்ட்டு அப்பன்னு சொன்னேன், ராமகிருஷ்ணன் ரெண்டாவது அப்பன்னு சொன்னேன், வீரமணி மூணாவது அப்பன்னு சொன்னேன். அங்கே இருக்கிறவன் புள்ள அவனுக்கு அப்பன்னு சொல்லிட்டியே, அதுக்கப்புறம் எதுக்கு அழுவுற? திமுக கட்சி கூட வந்து காலி ஆகுது. திமுகவிலேருந்து எல்லாமே வந்து கட்சி காலி பண்ணிட்டு எட்ட வந்துட்டானுங்க. ஏன்னா அங்கே தமிழன்னு இருந்தானுங்களே, தெரியாமல் இருந்தானுங்க. அங்கே நாம் திராவிடம் தான் போல இருக்குதுன்ட்டு தெரிய தெரியாமல் இருந்தானுங்க. இப்போ என்ன செய்கிறானுங்க, இல்லை இல்லை நாம் எல்லாம் தமிழர், என்ன நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தோம், இவன் எங்கே இருந்து வந்தவனுங்க, நான் வந்தவனுங்கிட்ட நாம் ஆட்சி கொடுத்துட்டு நாம் வந்து அடிமையாக இருக்கிறேன்னு ஓரளவுக்கு தெரியுது தெரியுது தெரியும் போது எல்லாம் வெளியே வந்து கூடாரம் காலி ஆகின்னு இருக்குது. நீங்கள் இப்போ திமுக கூட என்ன அர்த்தம்? திமுக கூப்பிட்டா யார் யார் வருவாங்க? ஏன்னா ஒரு நாலு கிழவன் வரும், நல்லா வயசாண்டு ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசில் இருக்கிறதுங்க, அதுங்க தான் வரணும். அதுங்கள அப்பான்னு கூப்பிடு, அப்பா வரும். நீ வந்து வீரமணி மட்டும் அப்பான்னு கூப்பிட்டா எப்படி? அது கிழவனுங்களே அப்பான்னு கூப்பிடு. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறான், ஆ விஜய் கட்சியில் அடிக்கிறதுனால திமுக கட்சிக்காரன் எவனுக்கு எவனுக்குமே சூடு சொரணை இல்லை, ஆ விஜயை பற்றி சாட்டை பேசுகிறான், அவன் அவன் வீடியோ பார்த்துங்க. ஏண்டா அவன் வீடியோ பார்க்குறது ஆள் எல்லாம் தெரிஞ்சு போச்சு, நீ எதுக்குடா கதற? ஆ மைனர் வீடியோ பாருங்க, சிரிப்பு வருதுடா அவங்களை நினைச்சாங்க. மைனரோட வீடியோ பாருங்க, கரிகாலன் வீடியோ பாருங்க, ஏன் இது போல. அதுக்கப்புறம் இன்னொன்று கேட்டானே, ஆ நாம் தமிழர் நாங்கள் எத்தனை வீடியோ போடுறோம், நாம் தமிழர் யாராச்சும் வீடியோ பார்க்குறாங்களா, எங்கள் வீடியோ வந்து வெளியே வெளியே எடுத்து விட்றாங்களா? டேய், நாம் தமிழர் கொள்கை எடுக்கிறவனுங்க, கொள்கை கொள்கையில கூப்பிட்டுங்க நீங்கள், உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இல்லையாடா? அட நாயே நாயே, உங்களுக்கு எங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது நாயே. நீ வந்து புலம்பின கடை, உன் வீடியோ எவனும் பார்க்க மாட்டானுங்க. நீ என்ன அழுது புலம்புனாலும் வீடியோலாம் எவனும் பார்க்க மாட்டானுங்க. எங்கே பார்த்தாலும் புலம்பலா இருக்குதுடா, உங்களை புலம்பல் தாங்க முடியல. அவன் தாவேக்காரன் என்ன செய்யறான், ஐயோ என்னை வச்சு பொழக்கிறானே அண்ணே, எனக்கு என்ன சொன்னாலும் நான் கேட்குறேனே, சாட்டையை மட்டும் கொஞ்சம் நிறுத்திக்கிடுங்க, சாட்டை பேசுறதை நிறுத்த சொல்லுங்கண்ணே, உங்கள் காலில் விட விழுறேன். அவன் காலிலே விழுந்துட்டானுங்க. அதுக்கப்புறம் இந்த பி குமார் ஒருத்தன், அதான் பிரியா குமாரன், பி குமார் தான் அவன், என்ன குமார், அந்த குமார் புலம்புறான் பாரு, ஆ நீங்கள் வந்து விஜய் மட்டும்தான் அடிக்கிறீங்க. ஏய் விஜய் அடிப்பான் தான், அது உனக்கு எங்கடா வலிக்குது? ஆ அவனை சொல்கிறான், நானும் நாம் தமிழரில் தான் இருந்தேன். இருந்த என்னத்துக்கு இருந்த? நாம் தமிழரோட எல்லாரும் பார்க்கணும், நிறைய கூட்டம் இருக்குது, நாம் தமிழர் கூட்டம் நிறைய இருக்குது, உன் வீடியோ எல்லாரும் பார்க்கணும், உனக்கு நீ பணம் சம்பாதிக்கணும், அதனால தானே இருந்த. இப்போ விஜய் கட்சியில் நிறைய ஆள் இருக்காங்க, எல்லாம் அது முட்டாள் கூட்டமாக இருக்குது, அதில் போனோம்னாக்கா அவனுங்க எல்லாம் வீடியோ பார்ப்பானுங்க. ஏண்டா பொழப்புக்காக நாய் போல வேலை செய்கிற நீ. நாம் தமிழரில் இருந்த, அதுக்கப்புறம் அதிமுகவில் ஓடினேன், அதிமுக வீடியோ எடப்பாடி பற்றி புகழ்ந்து புகழ்ந்து பேசினேன். இப்போ வந்து விஜய் கிட்ட வந்துக்கிற, உனக்கு ஒரு இடத்துல சோறு துண்ண முடியாடா பையா. அதுலேயும் நீ என்ன கேட்குற நீ, ஆ நான் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் தரேன், ஆ நாம் தமிழர் தமிழுக்கு படிச்சுட்டு வாங்க. டேய் முட்டாளே, கொஸ்டின் நீ என்ன அப்பேற்பட்ட மனுஷனா நீ, அப்பேற்பட்ட மயிரா நீ? நீ வந்து எனக்கு கொஸ்டின் தருவ, நான் அதை படிச்சுட்டு வர்றதுக்கு. ஏண்டா நீயே வந்து எச்சத்தனம் பண்ணியிருக்க, எச்சியில் எச்சி கேடு கட்ட எச்சியாகிற நீ. எங்கே காசு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குன்னு பார்த்துனுக்குற. நாம் தமிழர்ல என்ன பிடுங்கிட்ட நீ? நாம் தமிழர் நான் இருந்த இருந்தேன்னு சொல்கிறேன், என்ன பிடுங்கிட்ட நீ? இல்லை சாட்டை பற்றி பேசுறது உன்ன தகுதி இருக்குது ஃபஸ்ட்டு. சாட்டை பற்றி தகுதி இருக்குதா ஃபஸ்ட்டு உனக்கு? சாட்டை வந்து அதாவது அரசியல் வேறு, அவன் வச்சுக்கிற சேனல் வேற. அது வந்து அண்ணனே அண்ணனே சொல்லியாச்சு, அரசியலுக்கும் அவர் வச்சு சேனலுக்கு வந்து தொடர்பு இல்லை, அவர் சேனலில் வந்து அவர் எது வேணால் பேசலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. நீ என்ன சரி சேனலில் பேசுகிற, சேனலில் பேசுவான் அவன் வந்து நான் செய்தி சேகரிப்பு, செய்தி வந்து எல்லா நடுநிலையாக இருக்குன்னா எல்லா இதுதான் பேசணும். உன்னை போல வந்து வாங்கி துண்டு பேசலை சாட்டை.
சரியா? சாட்டை சேனல் எடுத்து பாரு. நீ நீ எங்க இருந்து வந்த ஃபர்ஸ்ட்டு? அதை காப்பி அடிச்சானே வந்தேன். சாட்டை காப்பி அடிச்சானே வந்த நீ ஃபர்ஸ்ட்டு. நீ ஃபஸ்ட்டு சேனல் ஓப்பன் பண்ணியா? நீ யார் ஃபஸ்ட்டு அது? ம் ஏன்டா அண்ணன் தம்பி ரெண்டு பேர், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை இல்லை. ஒருத்தன் ஒன்று பேசுகிற, இன்னொருத்தன் ஒன்று பேசுகிற. நீ இந்த ஆனாவனா பாரிசாலன் தூக்கின்னு வந்துடுற. ஏன்னா நாம் தமிழர் கட்சி எங்கள் கட்சி, அதுக்கு வந்து முன்னோடி அண்ணன் அண்ணன் சீமான். அவர் யாரை வந்து வேட்பாளர் கூட உனக்கு என்னடா, உனக்கு என்ன தகுதி? அதை கேட்கறது உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்க எதுடா பேசுறீங்க? உனக்கு உங்களுக்கு நாம் தமிழர் என்ன சம்பந்தம் இருக்குது? அடா நாய்ங்களா நாய்ங்களா, உங்களை கேட்கறது ஆள் இல்லடா நாய்ங்களா. ஒரு பத்துக்கு பத்து ரூம் கிடச்சிதுன்னா நீங்க என்னென்ன பேசுவீங்களா? ம் புலம்பெல்லாம் விட்டுருங்கடா. புலம்பெல்லாம் வந்து அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த புலம்பெல்லாம் விட்டுருங்க. ஏய் மனோஜ், உனக்கும் சொல்றேன், இந்த புலம்பலை விட்டுட்டு உன் வேலையை பார்த்துன்னு போடா. நீ பெரியாருக்கு போறேன்னு சொன்னல, பெரியாரை மட்டும் உங்க ஒப்பான்னு சொல்லின்னு. நான் இப்போ வந்து ராமசாமி சொ ராமசாமின்னு சொல்ற, அது ராமகிருஷ்ணன் சொல்ற, அதை மட்டும் சொல்லினு. இந்த சாட்டை கிட்டலாம் வந்து அடி வாங்கிட்டு போயிடுவ நீ. நான் போட்டு பொல பொலன்னு பொழந்து சாட்டை பற்றி பேசினா சிரிப்பு தான் வருது. ஒரு எல்லாருக்கும் கெஞ்சுறான். யார் அந்த கரிகாலன் வீடியோ இருக்குது, ஏன் பார்க்க மாட்டீங்க? கரிகாலன் வீடியோ ஏன் அவன் வீடியோலாம் பார்க்கறது என்னடா இருக்குது? அதில் சாட்டை வீடியோ தான் பார்ப்பானுங்க. சாட்டை ஒன்று ஒன்று பொழந்துன்னுக்குறானே, சாட்டை வீடியோ தான் பார்க்கணும். உங்கள் வீடியோ நீங்கள் என்ன பேச மிஞ்சி மிஞ்சி பேசினா என்ன பேசுவீங்க? சீமானை பற்றி பேசுவீங்க. சீமான் சீமான் பேசுவீங்க. வேற என்ன பேச தெரியுமா உங்களுக்கு? நாட்டு நடப்பு தெரியுமா உங்களுக்கு? சீமான் என்ன பேசுவீங்க. அதுக்கப்புறம் இந்த ராமசாமி அதை செய்தார், ராமசாமி இதை செய்தார், ராமசாமி நொட்டினாரு. ராமசாமி வந்து செத்தது ரொம்ப நல்லதாக போயிடுச்சு. ராமசாமி உயிரோட இருந்திருந்தாக்கா தெருவுக்கு தெரு கொட்டு வாங்கின்னு இருப்பார். பருத்தி வீரன் படத்தில் இந்த சின்ன பசங்களை விட்டு கொட்டை விட பாரு, அதை போல் ராமசாமி மட்டும் இப்போ இருந்தாருன்னு வச்சுக்கேன், சின்ன சின்ன பசங்களாம் கூப்பிட்டு வந்து நங்கு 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 நங்குன்னு கொட்டை விட்டு இருப்போம். நான் அந்த கொட்டு இல்லாத போயிடுச்சு ராமசாமி. ராமசாமி ஏதோ நல்ல நேரம் செத்துட்டாரு. என்ன இந்த ராமசாமி எதுவும் பேசாதீங்க. ராமசாமி பேசும்போது தான் இந்த காங்கிரஸ் கட்சியில் ஒரு வேலுசாமின்னு ஒருத்தர், திருச்சி வேலுசாமியா, அவர் வந்து ஒரு ஒரு தம்பி வந்து பேட்டி எடுக்கிறாரு. அவன் தெளிவாக தான் பேசுவார். அந்த ஆள் அந்த ஆளுக்கு என்ன ஆச்சு, இந்த பைத்தியம் இதை பிடிச்சி போச்சான்னு தெரியல. நல்ல தெளிவாக பேசுகிற மனுஷன் தான். நான் நிறைய நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக என்ன ஆயிடுச்சு, எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் இருக்க மாட்டேது, மறுப்பு கேள்வி. வேலுசாமி வந்து காங்கிரஸ் கட்சி கூட சொல்லக்கூடாது. அவரை காங்கிரஸ் கட்சியில் இருந்தாராம். இந்திரா காந்தியோட பேர் ஏன் எடுத்தாங்க, பேருந்து நிலையத்தில் இந்திரா காந்தி பேர் எடுத்து, இதுதான் வந்து அந்த தம்பி கேட்ட கேள்வி. இந்திரா காந்தி பேர் எடுத்துட்டு கர கருணாநிதி பேர் வச்சுட்டாங்க. இதுக்கு குதிச்சாரு பாரு, தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி பேர் எதுக்கு வைக்கணும்னு கேட்குறீங்க. இந்திரா காந்தி பேர் கலைஞர் கருணாநிதி பேர் எதுக்கு வைக்கணும்னு கேட்குறேன். ஏன் தமிழ்நாட்டில் யாரு வேற யாருமே பிறக்கலையா?
ம்? வேற யாருமே பிறக்கலையா? எந்த தலைவருமே இல்லையா? உங்க பேர் தான் நொட்டணுமா இங்க? அதுக்கெல்லாம் விடு. அந்த தம்பி பேசும்போது வார்த்தைக்கு வார்த்தை ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறாரு, நீ சாவ மாட்டியே. ஏய், நீ பெரிய மனுஷன் தானேயா? நீ பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் தோணியில பேசு. அந்த பையன் சின்ன பையன், அவனை போய் நீ சாவ மாட்டியா? நீ செத்துரு. என்னடா வார்த்தை இதெல்லாம்? அவன் அப்படியே திருப்பி உன்னை கேட்டிருந்தான், ஓ எனக்கு சின்ன வயசு நான் சாக மாட்டேன், நீ கேட்டு நான் செத்துரு போயான்னு சொல்லிடுறேன், என்ன செய்திருப்ப நீ சொல்லு பார்க்கலாம். அவன் தெளிவாக கேள்வி கேட்குறான். கேள்வி கேட்டு இருபது நிமிஷம் வந்து அவனும் அவனால் முடிஞ்ச வரைக்கும் அவனால் பொறுமையாக தான் கேள்வி கேட்டுருந்தான். இருபத்தோராவது நிமிஷம் அவன் கேட்ட கேள்வி என்னன்னாக்கா, இப்போ வந்து எத்தனை முனை போட்டி? நான் இப்போ நாலு முனை போட்டின்னு சொல்கிறாங்களே, அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறான். அதுக்கு உனக்கு பதில் தெரிஞ்சால் சொல்லு, தெரியலன்னா தெரியல, எனக்கு தெரியலப்பா சொல்லிட்டு வெளியே போயிடணும். அதுக்கு என்ன சொல்லு, ஆ எத்தனை மணி போட்டி வேணா இருக்கலாம், நாலு மணி இருக்கலாம், அஞ்சு மணி இருக்கலாம், ஆறு மணி இருக்கலாம், எத்தனை மணி நேரம் இருக்கலாம். சரி, ஆமாம் உண்மைதான், எத்தனை மணி நேரம் இருக்கலாம். ஆ அப்போ அந்த தம்பி என்ன கேட்குறான், ஆ விஜய் வந்து மூணு மணி தான் சொல்கிறாரு, அப்போ நாம் தமிழர் இல்லையா? அந்த நாம் தமிழர் இல்லையா? இந்த ஒரு கேள்விக்கு அந்த மனுஷனோட மூஞ்சி அப்படியே மாறி போச்சு. நாம் தமிழர் அந்த பேர் கேட்ட உடனே கேட்ட உடனே அப்படியே முகம்லாம் வந்து வேர்த்து போச்சு. என்ன சொல்றதுன்னு தெரியாம, ஆ நாம் தமிழர் என்ன கட்சி தெரியுமா, அவங்களாம் அட்ரஸே இல்லை. ஏய், நாம் தமிழர் அட்ரஸ் இல்லைன்னு உனக்கு தெரியுமா? காங்கிரஸை கரு நாம் தமிழர் ஒரு ஓட்டு வாங்க முடியாது. இப்போ எல்லாமே வந்து அறுபது வயசுக்கு மேலே ஆயிட்டீங்க. என்ன அறுபது வயசுக்கு மேலே போயின்னு இருக்கிறீங்க. மொத்தமே இருக்கிறது உங்களுக்கு பதினஞ்சு ஓட்டு. அந்த பதினஞ்சு ஓட்டு வந்து காலியாக போகுது. இப்போ நான் உங்கள் கூடாரம் காலியாகி இப்போ இந்தியாவில் உங்கள் கட்சி இல்லாம போச்சு, இப்போ தமிழ்நாட்டையும் இல்லாம போக போகுது. ஒரு கட்சியே இல்லாதவனுங்க நாம் தமிழர் பற்றி பேசுகிற அந்த தம்பி நகரம் எட்டு சதவீதம் இருக்குது, மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. ஆ மக்களாவது எப்படி மக்களாவது ஏண்டா ஓட்டு போட்ட மக்களே நீ மக்களாவதுன்னு சொல்லுவியா நீ? உன்னை பெரிய மனுஷன் ரொம்ப மரியாதை நினச்சிருந்தாங்க, ரொம்ப கீழ்த்தரமாக இருக்கிற நீ. அந்த நாம் தமிழர் பேரை கேட்டோன்னு ஏன் அதிருது உங்களுக்கு? இந்த ரெட்டி நாயுடு இவங்களெல்லாம் வந்து இந்த நாம் தமிழர் சொல்லாவே அது அலர்ஜி ஆகி போகுது. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களே, உங்கள் ஆஃபீஸுக்கு வெளியே போய் பாருங்கள், ஒரு போஸ்டர் ஒட்டி இருக்குது. என்ன போஸ்டர் ஒட்டிக்குது? ஆ இந்திக்காரெல்லாம் வந்து வெளியே போயிடணும். எப்போ சொன்னாங்க இந்த இந்திக்காரெல்லாம் வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு?
என்ன நீங்கள் வந்ததுனால தான் வந்து எங்களுக்கு வேலை போயிடுச்சு. இந்திக்காரன் அதாவது அது ஒரு இது சொன்னார் திருக்குறள், ஆ பிறப்புக்கும் எல்லாம் இருக்குன்னு சொன்னார் திருவள்ளுவர். அந்த பாலா போன இதுனால தான் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து பாலா நின்று கிடக்குறோம். எங்கே பார்த்தாலும் தமிழ் அடி வாங்கினுக்கிறான். அந்த ஒரு ஒரே ஒரு சொல்லால் தான் சரி அமைதியாக இருக்கணும். நம்ம நம்ம முன்னோர்கள் இது போல் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, நாம் வந்து அராஜகமாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பெருந்தன்மையாக இருக்கிறதுனால மட்டும்தான் வந்து நீங்களாம் வந்து சுபமாக ஜாலியாக வாழ்கிறீங்க. தமிழ்நாட்டில் வந்து நல்லா பண வசதியோட வசதி வாழ்க்கையோட இருக்கிறீங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பொழைக்கிறதுக்கு வந்தவங்க. நீங்கள் அது ஃபஸ்ட்டு நல்லா நினச்சி பாருங்க, நீங்கள் பொழைக்கிறதுக்கு வந்தவங்க தான். அதுக்கப்புறம் வந்து இந்தியா ஃபுல்லாக இல்லையா? இந்தியா ஃபுல்லாக தமிழாக இருக்கிறது தான். எந்த இடத்துல வந்து அரசியல் இருக்கிறான்? ஏ வேலுச்சாமி இதை நல்லா பாரு, நீ எந்த இடத்துல அரசியல் இருக்கிறான்? எந்த இடத்துல எங்களை முன்ன முன்ன கொண்டு வச்சிரு உட்கார வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்தவன்லாம் வா வாழ்ந்துன்னுக்கிறான், வந்தவன் வாழ்ந்துன்னுக்கிறான், ஆண்டுன்னுக்கிறான். வேற எங்கேயும் போய் நாங்கள் வந்து நாங்கள் ஆளவும் முடியல, வாழவும் முடியல. நான் தமிழன்னு சொன்னாவே எங்கே பார்த்தாலும் அமைதியாக போ, அமைதியாக போ, அமைதியாக போன்னு சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் சொன்னார், நீங்கள் இதை போல பண்ணாக்கா கர்நாடகாவிலாம் வந்து கர்நாடகாவில் தமிழர் இவ்வளோ இருக்காங்க, அதுக்கப்புறம் ஆந்திராவில் இவ்வளோ இருக்காங்க, குஜராத்தில் இருக்கிறவங்க, எங்கே பார்த்தாலும் நீ சொல்கிற அங்கெல்லாம் வந்து அரசியலில் இருக்கிறாங்களா, தலைமையில் இருக்கிறாங்களா? என் டேய் நாங்கள் வந்து எங்கள் நிலத்துல தானே ஆளணும்னு சொல்கிறோம். நீங்களாம் வந்து வாழுங்க, நாங்கள் வந்து ஆளணும், இது மட்டும் தானே சொல்லிக்கிறோம். எங்கள் நிலத்து இருக்கிற எங்கள் கையாள நிலம் நிலம் தான் இருக்குது. அந்த நிலத்துலையும் நீங்கள் தான் வந்து வாழணும், ஆளணும். உங்கள் உங்களுக்கு அடிமையாக இருக்கணுமா? நாங்கள் கடைசி வரையிலும் உங்களுக்கு அடிமையாக இருக்கணும். நீங்கள் மட்டும்தான் வாழணும், ஆள் நினச்சின்னு இருக்கீங்க. அது வந்து தலைகளாக மாறுது ராஜா. வந்து இந்திக்காரனை வந்து வெளியில் போன்னு சொல்லலை, அவன் ஏதோ பொழைக்க வந்தானா பொழைக்கிட்டோம், நல்லா ஜாலியாக இருக்கட்டும், வருமா. அவன் வந்து பொழைக்கிறான், அவன் வந்து கொஞ்ச நாளில் வந்து அவனோட தேவையை முடிஞ்சிடுச்சுன்னா அவன் வந்து அவன் வீட்டுக்கு போயிடுவான். நீங்கள் தாண்டா இங்கே வந்து அடியை படியை போட்டு உட்காந்துருக்கிறீங்க. நான் உங்களுக்கு தான் பயம் வந்து போச்சு, நாம் தமிழர் மேலே வந்துன்னே இருக்குது, நமக்கு ஏன்னா பிரச்சனை வந்துருமோ? நான் உங்களெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம், நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். இப்போ எப்படி இருக்கிறீங்களோ அதே போல் நீங்களும் ஜாலியாகவே இருங்க. ஆனால் உங்களை அரசியல் விட்டு அப்ப அப்புறப்படுத்துகிறோம் நாங்கள். அரசியலில் மட்டும்தான் எங்களுக்கு தேவை. நான் நீங்கள் வாழ்ந்துக்குங்க, நல்லா வாழ்ந்துக்குங்க, நல்லா வாழ்ந்துக்குங்க, நல்லா ஜாலியாக சாப்பிடுங்க. நான் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு ஒழுங்காக வீட்லேயே இருங்க, சரியா? சாப்பிட்டு வீட்டில் இருந்தீங்கன்னாக்கா எந்த பிரச்சனையுமே இருக்காது. நாம் தமிழரை எப்பவுமே சீண்டாதீங்க. நாம் தமிழர் என்றைக்குமே வந்து எல்லாரையும் அரவணைச்சு பிடிக்கிற கட்சியாக தான் இருக்கும். நாம் தமிழர் கட்சியில் வந்து எந்த மாநிலத்துக்காரன் இல்லை.
தெலுங்கு இல்லையா? கன்னடாக்காரன் இல்லையா? மலையாளத்தான் இல்லையா? யார் இல்லை? எல்லாருமே இருக்கிறோம் கட்சியில். எல்லாருமே சொல்கிறது ஒரே தான், நாங்கள் உங்கள் பின்னால் இருக்கிறோம், நாங்கள் வந்து உங்களுக்கு பின்னால் இருக்கிறோம், ஆனால் நீங்கள் தான் முன்ன இருக்கணும். புரிஞ்சவனுக்கு எல்லாருமே நல்லா புரியுது. அந்த புரியாத, அதாவது நல்லா சாப்பிட்டு இருந்தீங்க பாரு, உங்களால் ஜீரணிக்கவே முடியல. ஜீரணிக்க முடியாமல் நீங்கள் தைய தைக்கன்னு குதிக்கிறீங்க. அந்த குதிப்பு கொதிப்புல அடங்க அடக்கி வச்சிருக்கீங்க. அடக்கி வச்சிருந்தா தான் எல்லாருக்கும் நல்லது. மனோஜே, நீ அழுவாதடா, நீ ஏன்டா புலம்புற? ம் உங்களோட வீடியோ ஓடாதுடா, உங்களை வந்து யாருமே வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நான் நீ திமுகவே வந்து திட்டுவ, எல்லாரும் திட்டுவ, திட்டியும் புண்ணியம் இல்லை. உன் மறுபடியும் திமுக உள்ளே வந்து பேசுனாங்கன்னு வச்சுக்க, திமுக வர அடிக்க மாட்டேனாங்க, மறுபடியும் பெரியார் தான் ஒரு கொட்டு கொட்டுவோம். சரியா? இதோட வந்து உப்பா வீரமணியும் உங்கள் அப்பா ராம ராமகிருஷ்ணனையும் ஒழுங்காக வச்சுன்னு நீ ஒழுங்காக நடந்துக்க. நான் இதோட வந்து சாட்டை வந்து உன்னை அடிக்காத அளவு நாங்கள் நான் கூட சொல்கிறேன், அண்ணா அடிக்காதீங்க, அந்த பையன் ரொம்ப அழுகுறான், தலைலாம் வீங்கி போகுதுன்னு சொல்கிறான், எல்லாருக்கும் ப எப்படி சப்போர்ட்டு கூப்பிட்றான் நானும் சொல்லி பார்க்குறேன். ஆனால் சாட்டை வந்து அது போல் அடிக்காத ஆள்லாம் இல்லை, நீங்கள் நடக்கும்போது அடிப்பான்.